வணக்கம், நான் கிருத்திகா, தேர்ட் பிகாம். இன்றைய தலைப்பு தற்கொலை மனநிலையிலிருந்து பெண்களை மீட்டெடுக்க. திருவண்ணாமலை கரிக்கலாம்பாடி கிராமத்தில் 1.5 வயது பெண் குழந்தையுடன் கிணற்றில் குதித்து கர்ப்பிணி தற்கொலை செய்து கொண்டதும், திருப்பூரில் திருமணமான உறவில் வன்முறைகளை எதிர்கொண்ட இளம்பெண் தன் வாழ்க்கை முற்றுப்புள்ளி வைத்து கொண்டதும் அண்மை துயரங்கள். இவை சமூகத்தில் பாகுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் கூர்மை அடைந்து வருவதை மட்டுமல்ல, வன்முறைகள் மிக தீவிரமாக கட்டவிழ்த்து விடுவதையும், பலர் அதிலிருந்து தப்பித்து வெளியில் வர முடியாத சூழலில் தவிப்பதையும் பட்டவர்த்தனமாக காட்டுகின்றன. பெண்களின் மனநலன் குறித்து பேசும்போது ஏற்றத்தாழ்வு மிகுந்த நம் சமூகத்தில் பாலின பாகுபாடு, பாலின ரீதியிலான வன்முறை, கட்டமைப்பு சார்ந்த வன்முறை ஆகியவற்றின் பின்னணியை பற்றி பேசாமல் தவிர்த்து விடுவது தொடர்ந்து நடக்கிறது. இப்படி பொத்தாம் பொதுவாக மனநலன் குறித்த உரையாடல் நிகழ்த்துவதே அவர்கள் மீதான மிகப்பெரிய வன்முறைதான். அழுத்தம் கொடுக்கும் காரணிகள் பெண்களின் உடல் மீது, சிந்தனையின் மீது, விருப்பங்கள் மீது, தெரிவுகளின் மீது வெளியிலிருந்து வன்மத்தோடு அதிகார பலத்தோடு விதிக்கப்படும் கட்டுப்பாடு இறுகி போய்விட்டது. இந்த சூழலின் வெளிப்பாடுகள் தான் அண்மையில் அதிகரித்துள்ள பெண்களின் தற்கொலைகள் என்பதை புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. அது மட்டுமல்ல, கசப்பான இந்த உண்மை அவர்களுக்கு வலி ஏற்படுத்தி கொடுக்காத குடிமை சமூகத்தை குற்றவாளி கூண்டிலும் சேர்த்தே நிறுத்துகிறது. பொதுவாக முற்று பெற்ற தற்கொலைகள் அவற்றுக்கு பின்னால் இருக்கும் கதைகளை பேசுபொருளாக்கி விவாதங்களாக்கும். ஆனால் தற்கொலை செய்ய முயன்று தப்பித்த பெண்களின் மரணங்களுக்கு வலிகளும் அந்த அளவுக்கு பாதிப்பு செய்யப்படுவதில்லை. குடிநோயினால் பாதிக்கப்பட்ட கணவன், அதனால் ஏற்படும் பொருளாதார இழப்பு, சமாளிக்க முடியாத கடன் சுமை, தண்டல்காரர்களின் சுய உதவிக்குழு உறுப்பினரின் வசை சொற்களால் வாழ வேண்டும் என்கிற உறுதி போடால் குலைந்து போவது, உடல் ரீதியிலான உளவியல் ரீதியிலான பாலியல் வன்முறைகள், சந்தேக நோய் பிடித்த கணவனால் நிகழ்த்தப்படும் கொடூரங்கள், கருவுற்ற நிலையில் அந்த சிசு வேண்டுமா வேண்டாமா என்கிற முடிவை எடுக்கும் அதிகாரம் பறிக்கப்படுதல், அவ்விஷயத்தில் ஏற்படுத்தப்படும் நெருக்கடிகள் போன்றவை பெண்களை முடக்குகின்றன. சமூக அளவிலான திட்டம் தற்கொலைக்கான பரிந்துரைக்கப்பட்ட காரணிகளை ஆய்வு செய்து பாதுகாப்பை அதிகப்படுத்தும் போது தற்கொலை முயற்சியின் போதே அதை தடுத்து நிறுத்துவதற்கான வழி கிடைக்கும். தனது பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லை என நம்புவதும், வேறு வழி இல்லாததால் தற்கொலைதான் ஒரே வழி என முடிவெடுப்பதும் தற்கொலைக்கு முயல்பவரின் உளவியல் கூறுகள். இதை உணர்ந்து சமூக அளவில் தற்கொலைகளை தடுக்கும் மிக முக்கிய திட்டம் ஒன்றை ஜிம்பாப்வே மனநல மருத்துவர் டிக்சன் சிபண்டா உருவாக்கினார். ஒவ்வொரு கிராம அளவில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார மையத்தில் நட்பு இருக்கைகள், ஃப்ரெண்ட்ஷிப் பெஞ்ச் உருவாக்கிய அவர் அந்த கிராமத்தில் முதிய பெண்களை தேர்வு செய்து பிரச்சனைகளை கையாளும் திறன் பயிற்சியை வழங்கினார். இந்த முறையின் மூலம் தற்கொலை தடுப்பை இப்போதும் சிறப்பாக சாதித்து காட்டி வருகின்றனர். இந்த திட்டத்தின் வெற்றியால் பல்வேறு உலக நாடுகள் நட்பு இருக்கைகளை உருவாக்குகின்றன. குடும்பத்தினரால் புறக்கணிக்கப்படும் முதிய பெண்களை இதில் பயன்படுத்தி கொள்ளலாம். அவர்களுக்கு இருக்கும் பக்குவம், அனுபவத்தை உளவியல் சிகிச்சைக்கான கூறுகளாக மாற்றி இளம் பெண்களுக்கு வாழ்வை பற்றிய புரிதலை ஏற்படுத்தலாம். கூடவே முதிய பெண்கள் தன்மானத்தோடு வாழ்வதற்கும் வகை செய்யலாம். தாங்கள் எதிர்கொண்டிருக்கும் பிரச்சனைகள் தனிநபர் பிரச்சனைகள் என்பதால் அவற்றை தீர்க்க யாரும் முன்வர மாட்டார்கள் என கையறு நிலையில் தவிக்கும் பெண்களுக்கு சமூகமே ஒருமித்த குரலுடன் அரணாக நின்று நாங்கள் இருக்கிறோம் என்று வாஞ்சையோடு முன்வந்தால் நிச்சயம் நம்பிக்கை பிறக்கும், மாற்றம் நிகழும், பல உயிர்கள் காப்பாற்றப்படும். நன்றி.